அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணிக்கு நிபந்தனை விதித்த பைஜைன். பாட்டாளி மக்கள் கட்சி வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதாக அன்புமணி தரப்பு அறிவித்து வருகிறது. ராமதாஸ் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அவரோடு தொடர்ந்து திமுக பேசி வருகிறது. அதே சமயத்தில் ராமதாஸை எப்படியாவது சமாதானம் செய்து உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் கேட்கக்கூடிய 25 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட்டை எங்களால் வழங்க முடியாது என பாமகவிற்கு பாஜக மற்றும் அதிமுக என்ற இரு கட்சிகளும் ஒருங்கே ஒருவாய்ப்பட்டது போன்று சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. அன்புமணி என்னோடு 95% நிர்வாகிகள் இருந்து வருகிறார்கள். 1% நிர்வாகிகள் மட்டுமே ராமதாஸோடு இருந்து வருகிறார்கள். அவரை எங்களோடு சேர்ப்பதில் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. அதை நான் சமாதானம் செய்து கொள்வேன், நீங்கள் அது பற்றி கவலைப்பட வேண்டாம் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. கடந்த தேர்தலிலேயே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 25 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதேபோன்று இந்த முறையும் 25 சட்டமன்ற தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட் வேண்டும் என பாஜகவின் மேலிட பொறுப்பாளர் பைஜைன் தமிழகம் வந்தபோது அவரிடம் அன்புமணி கோரிக்கை வைத்ததாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே SP Velumani Edappadi பழனிசாமியிடமும் அன்புமணி தரப்பு இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளில் வழங்குவதில் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டுபட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியே 4%. ஒருவேளை ராமதாஸ் அன்புமணியிடம் கோபித்துக் கொண்டு திமுக கூட்டணிக்கு சென்றுவிட்டால் அன்புமணி நம்மோடு வந்தும் பயனில்லாமல் சென்றுவிடும். நமது கூட்டணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகள் என்றால் அதிமுக, பாஜக மட்டுமே. பாமக வந்தால் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் கிடைக்கும். அவர்களும் இரண்டுபட்டு விட்டால் அந்த வாக்கு வங்கியும் இல்லாமல் சென்றுவிடும். முதலில் பாமகவை ஒருங்கிணையுங்கள் என்று கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று எடப்பாடி பழனிசாமி தரப்போ அன்புமணியிடம் கூறியது மட்டும் இல்லாமல் CV சண்முகத்திடமும் இது பற்றி கூறியதாக சொல்லப்படுகிறது. CV Shanmugam நேரடியாக தைலாபுரம் தோட்டத்திற்கே சென்று ராமதாஸோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். CV சண்முகத்தின் சகோதரரின் மகன் திருமணம் நடைபெறவுள்ளது. அதற்கு அழைப்புதழை வைக்கச் சென்ற CV Shanmugam அவர்கள் ஐயாவோடு இது பற்றி விவாதித்ததாகவும் ஐயா இது குறித்து தெளிவான பதிலை அளிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சமீபத்தில் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியது. இந்த கூட்டத்தொடரின் பொழுது அன்புமணி அணிக்கும் ராமதாஸ் அணிக்கும் இடையே சட்டசபையிலேயே மிகப்பெரிய பிரச்சனை வெடித்தது. அன்புமணி அணியைச் சேர்ந்த 3 சட்டமன்ற உறுப்பினர்களும் பாமக அணியைச் சேர்ந்த GK மணி மற்றும் அருள் போன்றவர்களினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற தலைவர் மற்றும் சட்டமன்ற கொறடா போன்ற பதவிகளிலிருந்து விலக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே சட்டசபை சபாநாயகர் மற்றும் செயலாளரிடம் இது பற்றி மனு அளித்துள்ளோம். அவர்கள் இதன் மீது எந்தவிதமான நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. திமுக அரசு வேண்டுமென்றே பாட்டாளி மக்கள் கட்சியை ஒழித்து கட்ட வேண்டும் என்று தொடர்ந்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. அவர்களுக்கு வழங்கிய 10.5% இடஒதுக்கீட்டையும் இல்லாமல் செய்தது இதே திமுக அரசுதான். அவர்கள் தொடர்ந்து வேண்டுமென்றே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து GK மணி, அருள் போன்றவர்களை நீக்கிவிட்டோம். அவர்கள் நீக்கப்பட்டதற்கான கடிதமும் சபாநாயகரிடம் வழங்கப்பட்டு விட்டது. எனவே எங்கள் கட்சியைச் சேர்ந்த தருமபுரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனை சட்டமன்ற தலைவராகவும், மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் அவர்களை சட்டசபை கொறடாவாகவும் நியமிக்க வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். தர்ணாவில் ஈடுபட்டிருந்தார்கள். அதே சமயத்தில் பாமகவின் அருள், GK மணி போன்றவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு காலத்தில் மக்களுக்காக போராடிய கட்சி, இன்று இந்த கட்சிக்குள்ளேயே பிரச்சனையை வெடித்து கட்சிக்காக போராடக்கூடிய கட்சியாக இதை அன்புமணி சுருக்கிவிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்காலத்தை இவர்கள் கேள்விக்குறியாக்கி வருகிறார்கள் என குறிப்பிட்டிருந்தார். அதே சமயத்தில் அருள் அவர்களோ அன்புமணியின் பதவி வெறியால் இதுபோன்று தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஐயா கூறி நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். ஐயா கூறினால் அனைத்து பதவியையும் விட்டுவிட்டு இதே நொடியில் வெளியேற தயாராக இருக்கிறோம் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.